தமிழகத்தை தாக்கிய ஆழி பேரலையால் மாநிலத்தின் கடலோர பகுதிகள் கடும் பேரழிவை சந்தித்தன. இதன் பதினோராம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு இறந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி Nagai மாவட்டம் நம்பியார் நகர் கடற்கரையில் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து அங்கிருந்து நமது செய்தியாளர் செந்தில் அளித்த கூடுதல் தகவல்களை இப்போது பார்க்கலாம்.
குறிப்பாக Nagapattinam மாவட்டம் மட்டும் Tsunami யால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட மாவட்டம். கிட்டத்தட்ட ஆறாயிரத்தி அறுபத்தி ஐந்து பேர் அதிகாரப்பூர்வமாக இந்த பகுதியில் மட்டும் இறந்தவர்களாக கணக்கிடப்பட்டிருக்கிறார்கள். இதில் மிக குறிப்பாக மிகப்பெரிய ஒரு வரலாற்று சோகம் என்னவென்று சொன்னால், தாய் தந்தை இரண்டு பேரையும் இழந்த குழந்தைகள், அனாதைகளாக்கப்பட்ட குழந்தைகள் இருநூற்றி நாற்பத்தி மூன்று பேர். Nagai மாவட்டம் Nagapattinam மாவட்டத்தில் மட்டும் இருநூத்தி நாற்பத்தி மூன்று குழந்தைகள் தாய் தந்தை இரண்டு பேரையும் இழந்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சோகமும் இந்த Nagapattinam மாவட்டத்தில் தான் நடந்த ஒரு பெரிய பேரழிவு என்று சொல்லலாம். இன்னும் மிக குறிப்பாக இருபத்தி ஐந்தாம் தேதி December இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு Nagapattinam மாவட்டம் வேளாங்கண்ணியில் ஏராளமான யாத்ரீகர்களும் ஏராளமான பக்தர்களும் தமிழகத்தை தாண்டி இந்தியாவை தாண்டி உலகின் பல்வேறு நாடுகளில் இருந்தும் வேளாங்கண்ணிக்கு வருகை தந்திருந்த நிலையில் இருபத்தி ஆறாம் தேதி காலை தாக்கிய இந்த Tsunami யில் வேளாங்கண்ணியிலும் ஏராளமான பேர் தங்களுடைய உயிரை இன்னுயிரை இந்த ஆழிப்பேரலைக்கு பலியாக கொடுத்தார்கள் என்பது வரலாறு. இந்த வரலாற்று சோகம், இந்த மிகப்பெரிய சோகத்தின் வெளிப்பாடாக ஒவ்வொரு ஆண்டும் இங்கே கண்ணீர் அஞ்சலி செலுத்தப்படக்கூடிய காட்சிகளை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மெழுகுவர்த்தி ஏந்தி தங்களுடைய கண்ணீர் அஞ்சலியை இந்த கடல் அன்னையில் சமர்ப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய மீனவ மக்களை இங்கே நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஒவ்வொருவருக்கு பின்னாலும் ஒவ்வொருவருடைய கண்ணீருக்கு பின்னாலும் மிகப்பெரிய ஒரு சோகம் ஒளிந்திருக்கிறது. இந்த உப்பு நீரில் தங்களுடைய கண்ணீரை கரைத்துக் கொண்டு தங்களுடைய சோகத்தை, தங்களுடைய ஆற்றாமையை, தங்களுடைய ஒப்பாரியை, தங்களுடைய அழுகையை கடல் தாயின் மடியில் கண்ணீர் அஞ்சலியாக செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். மெழுகுவர்த்தி நினைவேந்தலுக்கு பின்னால் இந்த கடலில் தங்களுடைய சோகத்தை, இத்தனை உயிர்களை பறித்து கொண்ட பிறகும் இந்த கடல் அன்னையின் மீது மட்டும் இந்த மீனவர்களுக்கு ஒருபோதும் கோபம் வராமல் போனது ஏன் என்பது ஒரு பெரிய முரணாக, ஒரு பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இத்தனைக்கு பிறகும் இந்த கடல் அன்னையை இவர்கள் இன்னும் அதிகமாக நேசிக்கிறார்கள். இந்த கடல் அன்னையை இவர்கள் இன்னும் அதிகமாக நம்புகிறார்கள். ஒவ்வொரு ஆண்டும் இது போன்ற ஒரு பேரிடரை இனி எங்களுக்கு தராதே கடல் அன்னையே, இனி எங்களுடைய உறவுகளை ஒருவரை கூட நீ பறித்துக் கொள்ளாதே, கடல் தாய் எங்களுடைய உறவுகளை பறித்துக் கொண்டாள் என்று இனி நாம் ஒருபோதும் கண்ணீர் விடக்கூடாது என்பதே இவர்கள் இந்த கடல் அன்னையிடம் வைக்கக்கூடிய கோரிக்கையாக இருக்கிறது. இதற்காக ஏராளமான பேர் காலை வந்தார்கள், மெழுகுவர்த்தி ஏந்தினார்கள், நினைவஞ்சலி செலுத்தினார்கள். அதைத் தொடர்ந்து இதோ கடல் தாயின் மடியில் தங்களுடைய கண்ணீரை காணிக்கையாக்கி கடலில் குளித்துக் கொண்டிருக்கிறார்கள். பொதுவாக தமிழ் சமூகத்தில் ஒரு மரபு உண்டு. ஏதாவது இது போன்ற மரண வீடுகளுக்கு ஒரு துக்க செயல்களுக்கு பின்னால் நீராடுவது வழக்கம். அந்த வகையிலே பதினோரு ஆண்டுகளை பதினோரு ஆண்டுகளை கடந்த பிறகும் கூட இந்த அஞ்சலி செலுத்துதலுக்கு பிறகு இவர்கள் கடல் அன்னையில் தங்களை, தங்களுடைய உடலை மட்டுமல்ல தங்களுடைய கண்ணீரையும் சேர்த்தே கரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இனி ஒரு சோகம் இவ்வாறு நிகழாமல் இருக்க வேண்டும் என்பதே இவர்கள் ஒவ்வொருவரின் விருப்பமாக இருக்கிறது.